பாமகவில் அதிரடி மாற்றம், பரபரப்பு அறிவிப்பை வெளியிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள். பேரன்பிற்குரிய தோப்புல் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டுல பாமகவை தவிர இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்ல பதவி கொடுப்பாங்க, ஆனால் பாமகல மட்டும்தான் பொறுப்பு கொடுப்பாங்க. பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக இதுவரை கடந்த ஆண்டுகள்ல 10,000த்திற்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்களை நியமித்து தன் கரங்களாலேயே நியமன கடிதத்தையும் வழங்கியிருக்கிறார். அது அத்தனையும் பதவி அல்ல, இது மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பொறுப்பு, மக்களுக்காக போராடக்கூடிய பொறுப்பு என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லித்தான் அந்த பொறுப்பிற்கு அவர்களை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அது மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, அல்லது கிளை செயலாளர் பதவியாக இருந்தாலும் சரி. பாமகவில் இன்று நேற்றல்ல பல ஆண்டுகளாக அரசியல் பயிலரங்கம் நடத்தப்பட்டு உள்ளாட்சி பிரதிநிதிகள் எப்படி இருக்கணும், சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்படி இருக்கணும், மாவட்ட செயலாளர்கள் எப்படி இருக்கணும் என்ற ஒரு படிப்பினைய அரசியல் பயிலரங்கத்துல கற்றுத்தந்து மக்கள் பணியாற்ற அனுப்பி வைக்கிறாங்க. இதுல மட்டும்தான் பாமக வித்தியாசமான கட்சி. ஆனா அதுல மட்டுமல்ல, அதை கடந்தும் தன்னுடைய கொள்கைகளை தன் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை தொடர்ச்சியாக பாமக நியமனம் பண்ணிக்கிட்டு வராங்க. அதே போன்று பொருளாளராக இஸ்லாமிய சகோதரர்களை நியமனம் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பெண்கள் பொருளாளர் பதவிக்கு நியமிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் காரணமாக பாட்டாளி பெண்களின் கோரிக்கையை ஏற்று பெண்களை பொருளாளராக நியமிச்சிருந்தாங்க. அந்த வகையில இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பாமகவில் தர வேண்டும் என்ற அடிப்படையில மருத்துவர் ஐயா அவர்கள் மாநில துணைத் தலைவராக திரு திருப்பூர் சையது மன்சூர் ஹுசேன் அவர்களை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், இஸ்லாமியர்களுக்கு தமிழக இஸ்லாமியர்களிடம் எழுச்சியை ஏற்படுத்திய மேதகு பழனி பாபா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்தவர். தடா ரஹீம் உள்ளிட்ட இஸ்லாமிய சகோதரர்களுக்காக தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கத்தவர்களே. இப்படி இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் பாமகவுக்குமான உறவு என்பது, நட்பு என்பது ஆழமானது. இந்த ஆழத்தின் அடிப்படையாக கொண்டு இன்று இஸ்லாமிய சகோதரர்களுக்கான மாநில துணைத் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. அத்தோடு மட்டுமல்லாம சட்டமன்ற செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், சட்டமன்ற தொகுதி தலைவர்கள், மகளிர் அணி தலைவர்கள், மகளிர் அணி செயலாளர்கள் சட்டமன்றத்திற்கு வாரியாக நியமனம் செய்யப்படும் என்று அறிவித்து அதன்படி குழு அமைத்து அந்த தேர்வு பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நோக்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 60 சட்டமன்ற உறுப்பினர்களாக வெல்ல வேண்டும் என்கின்ற இலக்கை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நோக்கி அனைத்து தரப்பட்ட மக்களையும் அரவணைத்து அதற்கான ஏற்பாடுகளை மருத்துவர் ஐயா அவர்கள் செவ்வண்ணமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான பணிகள் தான் இந்த பணிகள் அத்தனையும். பாட்டாளி மக்கள் கட்சி பாடுபடக்கூடிய அத்தனை பேருக்குமான கட்சி என்பதை நிரூபித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சரித்திர படைப்பு.